Friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற கலப்பை புது கலப்பை, ஒம்பது கலப்பை, புஷ் டைப்பு கலப்பை வேணும்னு நினைக்கிறவங்க புது கலப்பையே உங்களுக்கு கொடுக்குறோம். செகண்ட்ஸில் வாங்குறத விட புதுசாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். புதுசு பாருங்கள், புஷ் டைப்பு, நல்லா கலப்பை தெளிவாக இருக்குது. கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பேக்ஸ் அப்படியே கீழ் பக்கமும் பார்த்துக்காங்க. கலப்பை வந்து புஷ் டைப்பு, ஒம்பது கலப்பை புஷ் டைப்பு நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கலப்பையோட ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. புது கலப்பை நீங்கள் நேரில் வந்து பே பாருங்கள். பெருசாக இதுலலாம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் முன்ன பின்ன பண்ணுவாங்களே தவிர ரேட்டில் பெரிய வித்தியாசம் இருக்காது. கலப்பை வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பேசுங்க. எங்கேருந்து வந்தாலும் கலப்பை ஏற்றிட்டு போகிறதுக்கு வண்டியை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் வாடகைலாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒம்பது கலப்பை புஷ் டைப்பு ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். இப்போ பார்க்குற கலப்பை வந்து அஞ்சு கலப்பை சாஃப்ட் டைப்பு புது கலப்பை பாருங்கள். இந்த கலப்பையும் உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். புதுசு செஞ்சு அப்படியே வச்சுருக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். சாஃப்ட் டைப்பு இந்த கலப்பையோட ரேட்டும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. புதுசு, ஏன்னா செகண்ட்ஸ் எத்தனை நாள் நீங்கள் இந்த ரேட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. புதுசு. உங்களது ஏதாவது வண்டி விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வண்டி விற்று கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நீங்களே வண்டி விற்றுக்கிறதா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அந்த கலப்பையோட ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. சாஃப்ட் கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நிறைய பேர் கேஜுவல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு கேஜுவல் வேணும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கேஜுவல் வேணும்னாலும் பாருங்கள். ஃபுல் கேஜுவல் தான். கேஜுவல் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கேஜுவலுக்கு டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தாவே நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், மேக்ஸிமம் லோக்கலில் இருக்கிறவங்க எடுத்துக்கினா கரெக்டாக இருக்கும். இது வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வெளியிலேருந்து வரவங்க வாங்கினா வாடகை அதிகமாக போகும். இது இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோவில் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு செட்டு. இதோட ரேட் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த கேஜிவில் வேணும் அப்படின்னாலும் க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கேஜிவிலோட ரேட்டு வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கேஜிவில் கிடைக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கட்டவண்டி சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். உங்கள் வீடியோ விளம்பரம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கலப்பை அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை கேஜி வீல் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.